இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸில் வந்து புதுசாக ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்க. இந்த ப்ரோமோவில் வந்து அடுத்த வாரம் ஃப்ரீஸ் டாஸ்க் இருக்கிறதுனால இந்த வாரம் கொடுக்கப்பட்ட இந்த டாஸ்கில் வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒருத்தரோட ஃபேமிலி ஒன் டே ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே சர்வைவல் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து bigg boss வந்து ஒரு ஆஃபர் பண்ணியிருந்தார். அதுக்காக எல்லாருமா விளையாண்டுருக்கும் போது அந்த டைமிங்கில் கமருதீன் டீமான பார்வதி, அதே போல் கனி, அதே போல் ஆதிரை, இவங்க 4 பேரும் சேர்ந்து அந்த டாஸ்கில் வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் வீக்கான அந்த தலை போட்டிக்குமே அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த சமயத்தில் bigg boss கேட்குறாரு, யாரோட ஃபேமிலியை உள்ளே வரணும், உங்கள் 4 பேரில் ஒருத்தரோட ஃபேமிலியை வந்து சூஸ் பண்ணுங்கும் போது ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான காரணங்களை எடுத்து வைக்கிறாங்க. கடைசி ஃபைனலாக வந்து ஆதிரைக்கு தான் வந்து அவங்களோட ஃபேமிலி உள்ளே வர்றதுக்கான எல்லாருமா பேசி முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் பார்த்திங்க அப்படின்னா சிறப்பாக விளையாண்ட இந்த டீம்லேருந்து ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுத்து அந்த நபரை வந்து அவங்களோட ஃபேமிலியும் welcome பண்ணி உள்ளே கூப்பிட்டு வர்றதுக்கு மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதே போல் இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக 2 பேராக வந்து சாண்ட்ரா மற்றும் கானா வினோத்தை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இவங்க 2 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜெயிலில் இருக்காங்க. நீங்கள் நினைக்கிறீங்க கரெக்டான 2 நபர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்களா, இல்லை வேறு சில நபர்கள் போயிருந்திருக்கலாமா ஜெயிலுக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டை சொல்லுங்கள். அதே போல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.